ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ இல்லை யூகே Mturk Account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் யூஎஸ் Account இல்லை யூகே Account வாங்க எது வாங்கினாலும் சரி, புதுசாக வந்து ஒரு ஆஃபர் தராங்க. நான் கொடுக்கல, சேலர் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாங்குற அந்த யூஎஸ் அக்கௌண்ட்டோட ரேட் ரேட்டோடைய பாதி ரேட்டு வந்து ரீஃபண்ட் பண்ணுறதா இருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாங்குறீங்க, வாங்குற Account வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கிறீங்க. ஒரு வேளை ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா திரும்ப வந்து அந்த அக்கௌண்ட்டை ரீ ரிட்டன் வந்து எனக்கு கொடுக்கலாம். அந்த ரிட்டன் கொடுக்குற அக் அக்கௌண்ட்டுக்கு வந்து பாதி அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. எங்கேயுமே வந்து முழுசாக கொடுக்க மாட்டாங்க, எங்கேயுமே பாதி கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாதி அமௌண்ட்டை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். அதனால் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா திரும்ப ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. அது எத்தனை நாளில் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்து. இப்போ நீங்கள் வாங்குறீங்க, வாங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஒரு வேளை ஒர்க் பண்ணுறதுக்கு பிடிக்கலை, இல்லை ஒர்க் பண்ணுறதுக்கு வேலையே எனக்கு அது செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா one month thirty days use பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் ரிட்டன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்று ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன் படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிட்டன் வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு அமௌண்ட்டும் பாதி அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, network system group at E T H Zurich அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக இந்த ஒர்க்கு வந்துட்டுருக்கு. இது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் ஸ்பீட் டெஸ்ட்டு வந்து ஒரு சிங்கிள் கிளிக்கில் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரிவார்டு வந்து ரெண்டு சென்ட் தான். டைம் வந்து டோட்டலாக வந்து ஃப பதினஞ்சு நிமிஷம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கில் போயிட்டு நம்ம வந்து இன்டர்நெட் டெஸ்ட்டு வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இதுக்கு பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ படித்து பார்த்துட்டு கீழே வந்து click here to start the test அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பட்டன் கிளிக் பண்ண உடனே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கனெக்டிங் டு ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ப்ளீஸ் வெயிட்டுன்னு இருக்கும். இந்த டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி வரும். பேக்ரவுண்டில் தான் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நார்மலாக நம்ம வெப்சைட்டில் இப்போது எவ்வளோ ஸ்பீடு இருக்குது, டவுன்லோட் ஸ்பீடு எவ்வளோ இருக்குது, அப்லோட் ஸ்பீடு ஸ்பீடு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஷோ ஆகும். ஆனால் இந்த யூஆர்எல்ல போட்டால் ஷோ ஆகாது. ஆனால் வந்து பேக்ரவுண்டில் அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. என்ன ப்ரோ இப்படி ஒரு வித்தியாசமான வேலையாக இருக்குது, இதை வந்து நம்ம பண்ணுறதுனால நம்ம Account ஏதோ பிரச்சனையாக இருக்குமான்னு கேட்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து இதே ஒர்க்கை கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டைம் பண்ணிட்டேன். இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மூணு மாதத்தில் சொல்லிட்டேன். மூணு மாதமாக இந்த ஒர்க்கு வந்து வந்துகிட்ருக்கு. சும்மா ஒரு ரெண்டு சென்ட் தான், அது வந்து ஒரு ஒரு சின்ன பெனிஃபிட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இதுவும் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இப்போ வந்து முடிஞ்ச டைம் முடிஞ்சதுக்கப்புறம் கோடு வரும். அந்த கோடை வந்து காப்பி காப்பி பண்ணிவிட்டு அது பேஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேலே வந்து கன்ஃபர்மேஷன் கோடு வந்துடுச்சு. அந்த கோடை வந்து அடிஷ்னல் அடிஷ்னல் டேட்டா வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் செய்ய தேவையில்லை, அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த கோடை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு Mturk பேஜில் போயிட்டு பேஸ்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ Mturk பேஜில் பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.